நேயர்களே, இன்றைக்கி நான் உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. 350 அடி ரோடு பேஸோட நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துருவோங்க. நம்ம ஆப்பக்கூடல்லேருந்து அந்தியூர் போகிற சாலையிலைங்க ஒருசேரி புதூர் பஸ் ஸ்டாப்லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. ரோடு பேஸ்னு பார்த்தீங்கன்னா 350 அடி அளவு இருக்குங்க. மொத்தம் 4 ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலத்தோட சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா தனி கிணறு இருக்குங்க, தனிபோர் இருக்குங்க, 7.5 HP free service இருக்குங்க. வடமேற்கில் இந்த நிலம் அமைஞ்சிருக்குங்க. ரோடு பேஸ் 350 அடி இருக்குங்க. இந்த நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 1.25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 1.25 கோடி வருங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.